அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சில அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கார். அது அறிவிப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒன்று, பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஆன்லைன் வகுப்பு வழிகாட்டு நெறிமுறைகள் தயார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக ப்ளஸ் டூ மதிப்பெண்கள் எப்படி மதிப்பிடுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது. அது அந்த குழு விரைந்து எப்படி மதிப்பிடுவது அப்படிங்கிறதுக்கான செயல் திட்டத்தை தொடங்க உள்ளதாக இருக்கிறார். இது இரண்டாவது தகவல். அடுத்தது பார்த்திங்கன்னா, கொரோனா தீர்வு வர வரைக்கும் ஆன்லைன் வகுப்பு தான் வந்து நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆன்லைன் வகுப்பு நடத்துறதுக்கான வழிமுறைகள் அது சம்மந்தமாக தான் அறிவிப்பு வெளியிட்டிருக்கார். சரிங்களா? அதுக்கு ஒரு எந்த மாதிரி ஆன்லைன் வகுப்புகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள், சரிங்களா, அதை பற்றி தான் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி நீட் தேர்வை வந்து எந்த காரணத்தை கொண்டும் நடத்த விட மாட்டோம் அப்படின்னு வந்து உறுதியாக இருக்கிறாங்க அரசு. சரிங்களா? இந்த மூன்று தகவல் தான். பள்ளிகள் திறக்கும் வரை ஆன்லைன் வகுப்பு தான் நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு உண்டான வழிகாட்டு நெறிமுறைகள் அதை பற்றியும் யோசிச்சு யோசித்து முடிவெடுக்கப்பட உள்ளதாக தெரியுது. இதிலிருந்து நமக்கு என்ன பார்த்தீங்கன்னா, கொரோனா தீர்வு வந்த உடனே ஆசிரியர் நியமனம் இருக்கும். சரிங்களா? அது ஆசிரியர்கள் எவ்வளவு உள்ளார்கள் என்பதை பற்றி தான் இப்போ மிக முக்கியமாக ஒரு பிரச்சனையாக தெரியுது நமக்கு. எவ்வளவு பணி நியமனம் அப்படிங்கிறது பத்திரிகைகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரம் தான் இருக்குது. மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்டனா ஒரு ஐநூறு பணியிடம், இல்லாத ஒரு ஆயிரம் பணியிடம், இது போன்று தான் சொல்கிற மாதிரி தெரியுது. அப்படி இதுவரை மாணவர்களோட எண்ணிக்கையை பொறுத்து புதிதாக ஜூன் கல்வி ஆண்டில் ஜூன் கல்வியாண்டில் மாணவர்கள் கொரோனா தீர்வு வந்த பிறகு மாணவர்களோட சேர்க்கை எவ்வளவு அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு இருக்குது. அந்த கணக்கெடுப்பின்படி எவ்வளவு மாணவர்கள் இருக்கிறாங்க, ம எவ்வளவு மாணவர்களுக்கு எவ்வளவு ஆசிரியர் அப்படிங்கிற ஒரு விகிதம் இருக்குது. அதை பொறுத்து தான் காலி பணியிட எண்ணிக்கையை வந்து நம்ம முடிவுக்கு வர வேண்டும். பத்திரிகையில் ஏதோ வருகின்ற தகவலுக்காக நம்ம வந்து உறுதியாக இவ்வளோ தான் வேக்கண்ட்டு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. மாணவர்களுடைய உண்மையான எண்ணிக்கை எவ்வளவு அப்படிங்கிறது கணக்கெடுத்து கணக்கெடுப்பு நடத்தின பிறகு தான் தெரியும் இந்த கல்வியாண்டில் ஜூனில். சரிங்களா?
நம்ம பொறுத்தவரை பத்து ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாத அரசு பத்தாண்டுகள் கழித்து ஆட்சிக்கு வருகின்ற ஒரு அரசு குறைந்தது பட்டதாரி ஆசிரியர் பணியிடமாகட்டும் அல்லது இடைநிலை ஆசிரியர் பணியிடமாகட்டும், பட்டதாரிகளுக்கு ஒரு பத்தாயிரம், இடைநிலை ஆசிரியர் ஒரு பத்தாயிரம் பணியிடம் நிரப்பப்பட்டால்தான் பத்தாண்டுகளுக்கு பிறகு ஆட்சி பொறுப்பேற்கிற அரசுக்கு ஒரு மரியாதையாக நமக்கு மகிழ்ச்சி கொடுக்கிற வகையில் இருக்கும். இதுதான் உண்மை, சரிங்களா? ஏன்னா பத்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே கிட்டத்தட்ட போன இந்த ஐந்தாண்டுகளில், அதற்கு முந்தைய ஐந்தாண்டில் ஜெயலலிதா அம்மையார் கிட்டத்தட்ட ஒரே முறையே இருபத்தி ஏழாயிரம் ஆசிரியர் பணியிடங்களை வந்து நிரப்புனாங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு எல்லாரும் தெரியும். அந்த அடிப்படையில் குறைந்தது இந்த அரசு ஒரு இருபதாயிரம் பணியிடங்களாவது நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. இல்லைன்னா யானைக்கு சோளப்பொறி போட்டது போல் ஆயிரும். தேர்தல் அறிக்கையிலும் வேறு இருக்குது. தேர்தல் அறிக்கையில் இருக்கின்ற பட்சத்தில் ஒரு இருபதாயிரம் பணியிடங்களாவது நிரப்புனா தான் தேர்தல் அறிக்கையில் கொடுத்ததுக்காவது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நிவர்த்தியாக ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும், சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உடனுக்குடனான தகவல் வரும், எங்களை ஊக்கப்படுத்துகிற மாதிரியும் இருக்கும், சரிங்களா? Thank you.